இங்கே ஒரு சின்ன பையன் அக்வாரியத்தில் இருக்கிற திமிங்கலத்துக்கு சாப்பிட்றதுக்கு மீனை தூக்கி போடுறான். அந்த திமிங்கலமும் அந்த மீனை எடுத்துகிட்டு வந்து அவன்கிட்டயே கொடுக்குது. அவன் மீனை எப்படி சாப்பிடணும்னு எல்லாம் சொல்லி கொடுக்குறான். அது நான் சாப்பிட மாட்டேன்னு தலையாட்டுது. ஓ, நான் வந்து உனக்கு ஊட்டி விட்டால் தான் சாப்பிடுவியான்னு சொன்னோன்னே அது தலையாட்டுது. அதுக்கப்புறமா அவன் சாப்பிட்றதுக்கு வாயில் கொடுக்குறான். அதுவும் அழகாக சாப்பிட்டுட்டு தண்ணிக்குள்ளே போயிடுது. அதுக்கப்புறமா அவன் கிட்ட போய் அதுக்கு தலையில் கை வைக்கிறான். ஆனால் அது எதுவுமே பண்ணலை. இப்போ அவன் அந்த இடத்த விட்டு போகலான்னு நடக்கும்போ அதுவும் அவனை மாதிரியே நடக்குது. இப்போ அவன் சுற்றி சுற்றி டான்ஸ் ஆடுறான். அதுவும் அதோட துடுப்புகளை எல்லாம் வச்சுட்டு அழகாக டான்ஸ் ஆடுது. இது என்ன சொன்னாலும் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு நாக்கையெல்லாம் நீட்டி காமிக்கிறான். அதுவும் நாக்கையெல்லாம் நீட்டி காமிக்குது. ஒரு நாள் இந்த பையன் தெரியாமல் அந்த தண்ணிக்குள்ளே விழுந்துடுறான். விழுந்து அடியில் போயிடுறான். இருந்தாலும் அந்த திமிங்கலம் அவனை எதுவுமே பண்ணலை. அவனை தூக்கி கரையில் கொண்டு வந்து போட்டு எப்படியோ காப்பாற்றிடுது. அதுலேருந்து அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஃப்ரெண்டாக எப்போவுமே ஜாலியாக இருக்காங்க.